மறைந்த முன்னாள் முதல்வர் jayalalitha வழியில் அதிமுக கட்சி மற்றும் சின்னத்தை கைப்பற்றுவதில் வெற்றி பெற்ற முதல்வர் edapadi palanisamy அவரை போலவே கூட்டணி விஷயத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டுள்ளார். அதேபோல jayalalitha போல் அரசியல் வானில் வெற்றி பெறுவாரா என்பதை வரும் தேர்தல் நிரூபிக்கப் போகிறது. மக்களவைத் தேர்தலோடு சட்டமன்ற இடைத்தேர்தலும் தமிழகத்தில் நடைபெறுகிறது. இது பிரதமர் மோடிக்கு மட்டுமல்ல, அவருடன் கூட்டணியில் இருக்கும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்வா சாவா ஆட்டம்தான். இந்த இடைத்தேர்தலில் வென்றால் மட்டுமே முதல்வராக நீடிக்க முடியும் என்கிற நிலையில் களம் காண்கிறார். இதன் காரணமாக jayalalitha வழியில் வலுவான கூட்டணி அமைத்து தற்போது சட்டமன்ற இடைத்தேர்தலை சந்திக்க உள்ளார். இந்த நிலையில் கட்சி சின்னம் தொடர்பாக நமக்கு ஒரு பழைய சம்பவம் நினைவிற்கு வருகிறது. jayalalitha 1989ஆம் ஆண்டு முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் ஆதரவுடன் இரட்டை இலை சின்னத்தையும் அதிமுக கட்சியையும் கைப்பற்றினார். அதன் பிறகு காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி வைத்து சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டார். எதிர்பாரா விதமாக ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டதால் அனுதாப அலையில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. அதே அனுதாப அலையால் தமிழகத்தில் அதுவரை இல்லாத அளவாக அதிமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றது. 1996ஆம் ஆண்டு திமுக மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணி காரணமாக jayalalitha தலைமையிலான அதிமுக படுதோல்வி அடைந்தது. jayalalitha தான் போட்டியிட்ட பர்கூர் தொகுதியிலேயே தோல்வியை சந்தித்தார். அதன் பிறகு jayalalitha எழ முடியாத அளவிற்கு வழக்குகளை தொடுத்தது திமுக. இதனைக் கண்டு அசராத jayalalitha வலுவான கூட்டணி மூலம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தார். 1996ஆம் ஆண்டு தன்னை விமர்சித்து பேசிய ஜி.கே. மூப்பனாரின் தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் ராமதாசின் பாமகவுடன் இணைந்து 2011ஆம் ஆண்டு வலுவான கூட்டணியினை jayalalitha அமைத்தார். அதன் மூலம் ஆட்சியை பிடித்து மீண்டும் முதல்வரானார். அதன் பிறகு கட்சி, ஆட்சி என அனைத்தும் jayalalitha என தனி ஒருவரின் கைக்கு முழுமையாக சென்றது. மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவைப் போலவே எடப்பாடி பழனிசாமியும் பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவுடன் அதிமுக கட்சியையும் சின்னத்தையும் கைப்பற்றினார். தற்போது துணை முதல்வராக இருக்கும் OPS இதற்கு பக்கபலமாக இருந்தார். இதனால் அதிமுகவில் EPS OPS இரட்டை தலைமையாக மாறிவிட்டனர். அதிமுகவை சொந்தம் கொண்டாடி போராடி 18 எம்எல்ஏக்களுடன் பிரிந்து சென்ற டிடிவி தினகரன் கடைசியில் அமமுக என்கிற கட்சியை ஆரம்பித்து இந்த தேர்தலை சந்திக்கிறார். இதனால் அதிமுகவின் ஓட்டுகள் வரும் தேர்தலில் சிதறும் நிலை இருக்கிறது. அதிமுக தொண்டர்கள் EPS OPS பக்கமா அல்லது டிடிவி பக்கமா என்பது இந்த தேர்தலில் தெரிந்துவிடும். கட்சியை கைப்பற்றிய எடப்பாடி பழனிசாமிக்கு ஆட்சியை காப்பாற்றுவதில் மிகப்பெரிய சவால் உள்ளது. பதவி ஏற்றது முதல் தமிழகத்தில் கடுமையான போராட்டங்கள், எதிர்க்கட்சிகளின் கடுமையான விமர்சனங்களை சந்தித்தார்.
முதல்வர் பழனிசாமியை மிக கடுமையாக, ஏன் திமுகவை விட மோசமாக பாமக விமர்சித்தது. இதேபோல தேமுதிகவும் அதிமுகவை விமர்சித்து வந்தது. இதனால் திமுக வலுவான கூட்டணி மூலம் அதிமுகவை எளிதில் வீழ்த்திவிடும் என எதிர்பார்ப்பு எழுந்தது. இந்த நிலையில் வாழ்வா சாவா ஆட்டத்தில் நிதானமாகவும் சரியாகவும் காய் நகர்த்தினார் முதல்வர் பழனிசாமி. இதன் காரணமாக பாமகவையும் தேமுதிகவையும் தங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வந்தார். அத்துடன் பாஜக, புதிய நீதி கட்சி, தமாக, புதிய தமிழகம் என பெரும் கூட்டணியை முதல்வர் பழனிசாமி உருவாக்கினார். இதனால் திமுக தலைமை அதிர்ச்சியடைந்து பாமகவை கடுமையாக விமர்சித்தது. தங்களை விமர்சித்த பாமக தேமுதிகவுடன் மட்டுமல்லாமல் துணைக்கு ஆளும் பாஜகவையும் சேர்த்து பழனிசாமி சட்டமன்ற இடைத்தேர்தலில் களம் காண்கிறார். இதன் மூலம் jayalalitha வழியில் செயல்படும் பழனிசாமி இதில் வெல்வாரா என்பதை மக்களே தீர்மானிப்பார்கள். தற்போது நடைபெறவுள்ள 22 குறைந்தபட்சம் 15 தொகுதிகளையாவது கைப்பற்றும் முனைப்பில் கடுமையாக உழைத்து வருகிறார். இதில் வென்றால் jayalalitha வழியில் அதிமுக எடப்பாடி கைவசம் செல்லும் என்பதால் இது அவருக்கு மிக மிக முக்கியமான தேர்தல். jayalalitha வழியில் வெல்வாரா என்பது மே 23ஆம் தேதி தெரிந்துவிடும்.